Welcome to sevanthi samayal. இன்றைக்கி ஹெல்த்தியான ட்ரிங்க்கை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆலோவேரா ஜெல்லில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதில் நிறைய ஹெல்த்து பெனிஃபிட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய ஸ்கின்னை ட்ரையோடாக்காமல் பார்த்துக்கும். உடம்பில் உள்ள ஹீட்டை குறைப்பதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்வதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு மிக ஒரு சிறப்பான சிறந்த மருந்து. பழைய ரைஸ் வாட்டரில் இதில் நிறைய குட் பாக்டீரியல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனையை சரி செய்வதற்கும், மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்வதற்கும், ஹேர் க்ரோத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரைஸ் வாட்டர் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கே நான் ஒரு துண்டு போல் கற்றாழை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய டம்ளரில் நேற்று சாதம் வடித்த கஞ்சி தண்ணி ஒரு டம்ளர் அளவு நான் எடுத்திருக்கேன். இப்போ கற்றாழையில் உள்ள அந்த ஓரங்களில் இருக்கிற அந்த முள்ளை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜெல்லை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நறுக்கிக்கலாம். இப்போ நறுக்கின ஜெல்லை அந்த கஞ்சி தண்ணியோட சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா சால்ட்டு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ரெகுலராக நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் காலையில் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாரம் 2 முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக்.